பல்லாவரத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை அடுத்த கண்டோன்மெண்ட் பல்லாவரத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா சுதந்திர தொழிலாளர் யூனியன் மாநில தலைமை நிலைய செயலாளர் சலிமுதீன் ஏற்பாட்டில் கண்டோன்மெண்ட் அலுவலகம் அருகே நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ராமநாதபுரம் மக்களவை தொகுதி உறுப்பினர் நவாஸ்கனி கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர், மோர், தர்பூசணி உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட தலைவர் முகமது ஃபேக், செயலாளர் ஷேக் அப்துல் காதர், பொருளாளர் அசன் காவேரி, மாவட்ட துணைத் தலைவர் பல்லாவரம் யாகுப், சுதந்திர தொழிலாளர் யூனியன் மாவட்ட அமைப்பாளர் பாஷா உட்பட இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத்
முஸ்லிம் லீக் ஜிந்தாபாத். முஸ்லிம் லீக் ஜிந்தாபாத். நேரா போனேன்.
नारे तकबीर, नारे तकबीर, इंडियन यूनियन मुस्लिम लीग जिंदाबाद जिंदाबाद,
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஜிந்தாபாத்.
வாங்க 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 வாங்கம்மா, வாங்க வாங்க
போதுமா? பணம் வாங்கிக்கிறியா?